வேதத்திலே ஒரு கணவன் மனைவியை நாங்கள் பார்க்கிறோம். கணவனுக்கு பெயர் நாபால். என்ன பேர்? கோபால் இல்ல, என்னது?
நாபால்.
நாபால். நாபால் என்றால் என்ன அர்த்தம்? நாபால் என்பதற்கு வேதத்திலே கொடுக்கிற விளக்கம் என்னவென்று சொன்னால், முதலாவது புத்தி இல்லாதவன். என்னது?
புத்தி இல்லாதவன்.
இரண்டாவது பைத்தியக்காரன். என்னது?
பைத்தியக்காரன்.
பைத்தியக்காரன். நாபால் என்றால் அவன் புத்தி இல்லாதவன், பைத்தியக்காரன். அவனுக்கு ஒரு மனைவி இருந்தால் அந்த மனைவியின் பெயர் அபிகாயில். என்ன சொல்லுங்க?
அபிகாயில்.
சவுண்டா சொல்லுங்க.
அபிகாயில்.
என்ன பேரு?
அபிகாயில்.
நாபால் என்ற மனுஷிக்கு என்ன பேர்?
அபிகாயில்.
நாபால் என்றால் யாரு?
பைத்தியக்காரன்.
புத்தி இல்லாதவன், பைத்தியக்காரன்.
பைத்தியக்காரன்.
அவன் மனுஷிக்கு என்ன பேர்? அபிகாயில். அபிகாயில் என்றால் என்ன அர்த்தம் என்று சொன்னால் மகிழ்ச்சிக்கு உரியவள்.
மகிழ்ச்சிக்குரியவன்.
அப்படி அல்லாவிட்டால் புத்தி உள்ளவன். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அபிகாயில் என்று யாருக்காவது பேர் இருந்தால் நீங்கள் விளக்கம் எழுதி வைக்கலாம். மகிழ்ச்சிக்குரியவள் அல்லது புத்தி உள்ளவன். இப்ப இந்த மகிழ்ச்சிக்குரிய ஸ்திரீ, இந்த புத்தியுள்ள ஸ்திரீ யாற்ற கையில் அம்பிட்டு இருக்குது?
பைத்தியக்காரன்.
பைத்தியக்காரன் கையில அம்பிட்டு. என்னத்தையோ என்னத்திட்டே கொடுத்த மாதிரி நாபாலை குறிச்சு வேதம் சொல்லுகிறத நீங்க வேதத்துல படிக்கலாம். 1 சாமுவேல் 25வது அதிகாரம் 3வது வசனம் படிங்கள். 1 சாமுவேல் 25:3.
அந்த மனுஷனுக்கு நாபால் என்றும் அவன் மனைவிக்கு அபிகாயில் என்றும் பெயர். அந்த ஸ்திரீ மகா புத்திசாலியும் ரூபவதியுமாயிருந்தாள்.
இருந்தாள்.
அந்த புருஷனோ முரடனும் துராகிருதனுமாயிருந்தான்.
அந்த புருஷனோ முரடனும் துராகிரதனுமாக இருந்தான். ரெண்டு பேர்த்த குணத்தை சொல்லுகிறது வேதம். நிச்சயமாக ஒவ்வொரு கணவனையும் மனைவியையும் குறித்து கர்த்தர் தன்னுடைய புத்தகத்தில் எழுதி கொண்டிருக்கிறார். சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாபால குறிச்சு அபிகாயில குறிச்சு தேவன் எழுதினார்.
ஆமென்.
என்ன? நாபால் கெட்டவன், துராகிரதன் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அபிகாயிலோ புத்தியுள்ளவள் என்று சொல்லப்படுகிறது.
ஆமென்.
அப்ப ரெண்டும் ஒரு பொருந்தாத வாழ்க்கை, ரெண்டும் ஒத்து போகாத வாழ்க்கை. ஆனால் இந்த அபிகாயில பாருங்கள், இந்த நாபாலை சமாளித்து தன்னுடைய குடும்பத்தை ஆசீர்வாதமாய் நடத்தி கொண்டு வந்தார். இந்த நாபால் எப்படிப்பட்ட? முதலாவது மகா பாரி குடிகாரன். அதான் விளக்கம், குடிகாரன். அபிகாயிலுக்கு கிடைத்த கணவன் குடிகார கணவன். அதுவும் சாதாரண குடியில்ல, மகா பாரி குடிகாரன். காலையிலேயே தின் தலைமாட்டில் இருக்கும், சாராயத்திலேயே பல்லு தீட்டி சாராயத்திலேயே தண்ணி குடிக்கிறான் தான் இந்த நாபால். மாத்திரமல்ல அவன் முரடன் என்று சொல்லப்படும். முரடன் சொல்லுங்க என்னது?
முரடன்.
சொல்லுங்க என்னது?
முரடன்.
எட்டுத்ததுக்கும் அடிச்சு விட்டுருவான்.
எத்தனை காயம் அபிகாயில்ட்ட இருந்துச்சோ தெரியல, எவ்வளவு சூடு வேண்டினாவோ தெரியல. ஏனென்றால் அவ யாருக்கு வாழ்க்கப்பட்டுட்டா? முரடனுக்கு. குடிகாரன், முரடன், துராகிரதன். துராகிரதன் என்றால் கெட்டவன், கெட்டவன். நாலாவது சொல்லப்படுகிற புத்தி இல்லாதவன். 25வது வசனத்தை படிச்சீங்க என்றால் அவன் பைத்தியக்காரன். என்னது? கொஞ்சம் லூசும் இருக்குது பாருங்க. இந்த மகிழ்ச்சிக்குரிய ஸ்திரீ, இந்த புத்தியுள்ள ஸ்திரீ, ஒரு குடிகாரன், ஒரு முரடன், ஒரு கெட்டவன், ஒரு பைத்தியக்காரன், லூசுட்ட வாழ்க்கை பட்டாலும் அந்த வாழ்க்கையை சினக்காமல் அந்த வாழ்க்கையின் பிரச்சனைகளை சமாளித்துக் கொண்டு வாழ்ந்த அபிகாயிலுக்காக கர்த்தருக்கு கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி செலுத்திக் கொள்வோமா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்றைக்கு நிறைய பேர் சொல்றது, என்னுடைய கணவனுடைய நடவடிக்கை சரியில்லை, என்னுடைய கணவன் பிழையானால், என்னுடைய மனைவி பிழையானால் என்று சொல்லி நாங்க சொல்ற, இந்த கணவன் எனக்கு வேண்டவே வேண்டாம், இந்த மனுஷி எனக்கு வேண்டவே வேண்டாம். குடும்பத்தில் 1000 பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை சமாளித்துக் கொண்டு வாழ்கிறவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தருடைய தாசர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
சில வேளை உங்களுக்கு கிடைத்த மனைவி ஒரு வாய்காரியாக இருக்கலாம், அடங்கா பிடாரியாக இருக்கலாம், ஊர் ஊராய் சுத்துகிறவளாய் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அந்த வாழ்க்கையை இணைத்து விட்டார் என்று நீங்கள் சமாளித்து போகும் பொழுது தேவனுடைய சமாதானம், தேவனுடைய சந்தோஷம் உங்கள் வீட்டிலே நிறைவாய் தங்கும். நீங்கள் நிறைவான ஆசீர்வாதத்தோடு இருப்பீர்கள்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பிள்ளைகள் கெட்டு போய்விட்டார்களா? பிள்ளைகள் திருந்தாமல் போய்விட்டார்களா? பெற்றோர்களை கவலைப்படாதிருங்கள். பெற்ற பிள்ளைய வீட்டை விட்டு கலைக்காதிருங்கள். அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அபிகாயில பார்க்கும் பொழுது அவள் எப்படி வாழ்ந்தாள் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம். குடும்பத்தில பிரச்சனை, குடும்பத்தில குழப்பம் பெறும் பொழுது ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், அவள் எப்படி சமாளித்தாள். இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையில குடும்பங்களில் வருகிற பிரச்சனைகளை இதை கொண்டுதான் நாங்கள் சமாளிக்க வேண்டும். முதலாவது பாருங்கள், அவள் எப்படி சமாளித்தாள் என்றால், இந்த நாபாலுக்கு விரோதமாக ஒரு பெரிய சேனையே வந்து அவனை கொல்லும்படியாக வருகிறார். நாபால் கதைச்ச கொழுப்பு கதையால, நாபால் நன்றிய மறந்ததால, நாபால கொல்லும்படிக்கு ஒரு கூட்டமே வந்து நின்றது.
அபிகாயில் குறுக்காக வந்து தன்னுடைய புருஷனுக்காக கதைச்சு தன்னுடைய புருஷனை ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று சொல்லி கோபத்தோட வந்தவனை சமாதானப்படுத்தி அனுப்பிவிட்டு புருஷனுக்கு சொல்லுவோம் என்று வந்தாள். என்ன நடக்கிறது? 1 சாமுவேல் 25:36 37 வாசிங்கள். 1 சாமுவேல் 25:36 37.
அபிகாயில் நாபாலிடத்தில் வந்தபோது, இதோ ராஜா விருந்துக்கு ஒப்பான விருந்து அவன் வீட்டிலே நடந்தது.
வந்தபோது நடந்தது,
அவன் இருதயம் களித்திருந்தது.
அவன் இருதயம் களித்திருந்தது,
அவன் மிகவும் வெறித்தும் இருந்தான்.
அவன் மிகவும் வெறித்தும் இருந்தான். புருஷன்கிட்ட வரும் பொழுது புருஷன் குட்டிச்சு போட்டு நுரதள்ளி கொண்டு கிடக்கிறான், வெறியில நிற்கிறான். ஆனா நடந்தது தெரியாது. அவனை கொல்றதுக்கு வந்தவனை இவள் காப்பாத்தினது அவனுக்கு தெரியாது. கிடைச்ச புருஷன் அப்படியா போட்டது. ஆனா அந்த அபிகாயில் என்ன செய்கிறாள்? வேதத்தில் நான் அதை கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு ஆழமாய் பதிய பண்ணினார். அந்த சூழ்நிலையில் அவள் என்ன செய்கிறாள்?
ஆகையால் பொழுது விடியும் மட்டும்
பொழுது விடியும் மட்டும் சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் ஒன்றையும் அவனுக்கு அவள் சொல்லாமல் பொறுமையாக இருந்தாள்.
சிறிய காரியம் பெரிய காரியம் ஒன்றையும் அவனுக்கு அறிவிக்கவில்லை.
கையை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. சொல்லுங்க, சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும் ஒன்றும் கதைக்காமல் விடியும் வரைக்கும் பொறுமையோடு இருந்தாள்.
சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும் ஒன்றும் கதைக்காமல் விடியும் வரைக்கும் பொறுமையோடு இருந்தார்.
அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
கையை வைத்து சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இந்த முரடனான, இந்த கெட்டவனான, இந்த குடிகாரனான, இந்த பைத்தியக்காரனான கணவனை அவள் பெற்றிருந்தாலும் அவசரப்படாமல் தன் வாழ்க்கையில பொறுமை அவள் கடைபிடித்தாள்.
ஆமென். ஹல்லேலூயா.
அவளுடைய பிரச்சனைகளை அவள் மேற்கொண்டு போய் கொண்டே இருந்தாள்.
ஆமென்.
யோசிச்சு பாருங்க, அவளை போன்ற கணவன் உங்களுக்கு கிடைச்சிருக்குதா? இல்ல. அவன் கெட்டவன், எல்லா பாவங்களும் செய்வான். ஆனால் அந்த கணவனை கணவனாய் ஏற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் பொறுமையோடு அபிகாயில் சகித்துக் கொண்டு போனாள்.
ஹல்லேலூயா.
இன்றைக்கு ஒவ்வொரு கணவன் மாறும், ஒவ்வொரு மனைவி மாறும் தங்கள் தங்கள் துணைகளை சகித்துக் கொண்டு பொறுமையோடு முன்னேற வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பெற்றுகிறபடியால் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் எங்களுக்கு மணவாளன், நாங்கள் அவருக்கு மணவாட்டி.
ஆமென்.
எங்களுடைய எத்தனையோ பாவங்களை அவர் பொறுமையோடு சகித்துக் கொண்டிருக்கிறார்.
ஹல்லேலூயா.
இன்றைக்கு ஆண்டவர் கோபம் கொண்டால் தேவதாஸ் பாஸ்டர் மைக் பிடிக்க முடியுமா? இன்றைக்கு மணவாளனாக இயேசு கோபம் கொண்டால் நீ இந்த சபையில நிற்க முடியுமா?
அவர் எவ்வளவு எங்கள் மேல் பொறுமையாக இருக்கிறார். நாங்களும் எங்கள் குடும்பங்களிலே பொறுமையாக இருக்க அழைக்கப்படுகிறோம்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சகோதரனே, உன்னுடைய மனைவியை குறித்து நீ சஞ்சலப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஆமென்.
மனைவியே, உன்னுடைய கணவனை குறித்து நீ நொந்து போக வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஹல்லேலூயா.
பிள்ளைகளே, பெற்றோரை குறித்து முறையிடாதிருங்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் மனுஷர்கள் ஆயிரம் ஆயிரம் தவறுகள் இருக்கும். எல்லாத்தையும் பொறுத்து கொண்டு வாழும் பொழுது கர்த்தருடைய குடும்பத்தை ஆசீர்வாதமாக வைப்பார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கையா சேர்த்து சொல்லுங்க, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
எதுக்கெடுத்தால் அவன் குடிகாரன், அவன் உதவாதவன், அவள் உதவாதவள், இது திருந்தாது பாஸ்டர், சீவியத்துல இது மாற. அப்ப என்னோட மாற பாஸ்டர், நீங்கள் எப்படித்தான் பிரசங்கிச்சாலும் இது திருந்தாது. சில கவலை என்ன சொல்லுவாங்க, சில வீட்டுல போய் ஜெபிக்க நிற்போம். அப்ப சொல்லுவாங்க, நீங்க ஜெபிச்சும் பிரயோசனம் இல்லை. இப்ப என்ன செய்யற? அப்ப என்னத்தை நாங்க நினைக்கிறோம், எங்களால முடியாது அப்படித்தான் நினைக்கிறோம். ஆனால் கர்த்தர் உன்னொரு நாபாலாக அல்ல, அபிகாயிலாக கர்த்தர் பார்க்கிறார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லு, அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
உங்களுடைய குடும்பத்தில் சமாதானம் இருக்க வேண்டும்.
எஸ்.
குடும்பத்தில் சந்தோஷம் இருக்க வேண்டும்.
ஆமென்.
குடும்பத்தில் நிம்மதி இருக்க வேண்டும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
ஒருவர் ஒருவர் வேதனைப்பட விடக்கூடாது.
ஆமென்.
சிங்கத்துக்கு அடுத்ததாக கரடிய, கரடிக்கு அடுத்ததாக பாம்பை ஒரு நாளும் வீட்டில உருவாக்க கூடாது.
ஹல்லேலூயா.
என்ன செய்கிறது? ஆண்டவர் எனக்கு இதை அனுமதிச்சிட்டார், நான் இதை வெற்றியாக்குவேன் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு மாமரத்துல ஒரு பழுத்த மாம்பழம் இருக்கிறது. அந்த மாம்பழத்தை ஆசைப்பட்டு பிடுங்குறீங்க, சாப்பிடணும்னு நினைச்சு பிடுங்குறீங்க. மாம்பழம் விழுகுது, மாம்பழத்தோட மாறி ஒரு காயும் விழுந்துட்டு என்ன செய்றீங்க? காயை தூக்கி எறிகிறீங்களா? இல்லையே. மாம்பழத்தை ஆசைக்கு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கழிச்சு அந்த மாங்காய கழுவி போட்டு வெட்டி போட்டு உப்பையும் தூளையும் போட்டு சாப்பிடுறோம் தானே. ஆமென் சொல்லுங்க. அது நாங்க நினைக்கவில்லை, இந்த காய் தான் எனக்கு கிடைக்கும் என்று. ஆனா அந்த காயை நாங்கள் சுவையாக்குகிறோமே.
ஆமென்.
கையெழுத்தி சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
அப்படித்தான் சில பழங்களுக்கு சில காய்கள் அம்பிட்டு இருக்கும். நிரோசி, அதுக்காக என்ன தூக்கி எறிகிறதா? வேண்டாம் என்று சொல்றதா? இல்ல. கர்த்தர் தந்த வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றுவோம்.
ஆமென். ஹல்லேலூயா.
சும்மா புரட்டாணியம் கதைக்காதீங்க. குடும்பங்களுக்குள்ள எந்த நேரமும் கீரியும் பாம்பும் போல எந்த நேரமும் சீறுபட்டு கொண்டு நிக்காதீங்க. ஆண்டவர் கொடுத்த அபிகாயிலா ஒவ்வொரு கணவனும் ஒவ்வொரு மனைவியும் மாற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
ஆமென்.
ஆகவே நம்முடைய குடும்ப வாழ்க்கைகளிலேயும் அவசரப்பட்டு கதைச்சு கொள்ளாமல் அமைதியா இருந்து தேவையான நேரம் தேவையானதை பேசும் பொழுது கர்த்தர் எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென். ஹalleluya.